நாட்றம்பள்ளி பொதுக்கூட்டத்தில் திமுக அரசை தோலுரித்து காட்டிய அதிமுக முன்னாள் அமைச்சர் கே.சி. வீரமணி. திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை சட்டமன்ற தொகுதி AIADMK கழகத்தின் சார்பில் பேரறிஞர் அண்ணாவின் 116வது பிறந்த நாளை முன்னிட்டு மாபெரும் பொதுக்கூட்டம் நாட்றாம்பள்ளி பேரூர் கழக செயலாளர் எஸ். மகேந்திரன் தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக கழக அமைப்புச் செயலாளர் முன்னாள் அமைச்சர் மோகன், திருப்பத்தூர் மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் கே.சி. வீரமணி கலந்து கொண்டு நடைபெற்று வரும் விடியா திமுக அரசின் அவலங்களை எடுத்துக் கூறி கடந்த எடப்பாடியார் ஆட்சியில் நலத்திட்டங்களை கழக தொண்டர்கள் எடுத்துக் கூறி வருகின்ற 2026 பொதுத் தேர்தலில் மகத்தான வெற்றி பெற கடுமையாக உழைத்திட வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார்கள். மேலும் நாட்றாம்பள்ளி பகுதியில் தாலுகா அலுவலகம், பச்சூர், சோமநாயக்கன்பட்டி, பார்சம்பேட்டை ரயில்வே மேம்பாலங்கள் மற்றும் ஜோலார்பேட்டை நாட்றாம்பள்ளி நெடுஞ்சாலை பல்வேறு இடங்களில் சுகாதார நிலையங்கள் போன்ற பல்வேறு திட்டங்களை அதிமுக அரசு கொண்டு வந்தது எனவும், மேலும் திருப்பத்தூர், ஜோலார்பேட்டை, நாட்றாம்பள்ளி, வாணியம்பாடி ஆகிய பகுதிகளுக்கு கூட்டு குடிநீர் திட்டத்திற்கு சுமார் 2000 கோடி ரூபாய் அதிமுக ஆட்சியில் திட்டம் வகுக்கப்பட்டு செயல்பாட்டுக்கு கொண்டு வந்தது அதிமுக அரசுதான். மேலும் நீதிமன்ற வளாகம் அமைப்பதற்கான இடத்தை அதிமுக ஆட்சியில் தேர்வு செய்யப்பட்ட இடத்தினை தற்போது உள்ள திமுக அரசு நிராகரித்து வேறொரு பகுதியை தேர்வு செய்துள்ளனர். நகரப் பகுதிகளில் அமைய வேண்டிய நீதிமன்ற வளாகம் தற்போது நாட்றாம்பள்ளி பகுதியை விட்டு வேறொரு பகுதியில் அமைக்க நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றனர் எனவும் குற்றம் சாட்டினார்கள். பொதுக்கூட்டத்தில் கழக நிர்வாகிகளை மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர் சகாதேவன் வரவேற்றார்கள். மேலும் மாபெரும் பொதுக்கூட்டத்திற்கு வாணியம்பாடி சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் சிறப்புரை ஆற்றினார். மேலும் கழக கொள்கை பரப்பு செயலாளர் கலைப்புனிதன், தலைமை கழக பேச்சாளர் மூர்த்தி, ஆலங்காயம் கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் சம்பத்குமார், ஜோலார்பேட்டை ஒன்றிய கழக செயலாளர் ராஜேஷ், ஜோலார்பேட்டை நகர செயலாளர் எஸ்.பி. சீனிவாசன், ஜோலார்பேட்டை மேற்கு ஒன்றிய செயலாளர் வெள்ளையன், நாட்றாம்பள்ளி மேற்கு ஒன்றிய செயலாளர் சீனிவாசன், சாம்ராஜ், சென்னை கலைக்குழு நவரசம் பன்னீர் கலந்து கொண்டனர். உடன் நாட்றாம்பள்ளி பேரூர் கழக இணைச் செயலாளர் நதியா ஜெயமணி, நாட்றாம்பள்ளி பேரூர் கழக பொருளாளர் பிரதிநிதிகள், கிளை செயலாளர்கள், வழக்கறிஞர் பிரிவு பல்வேறு அணியை சேர்ந்த நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் மற்றும் கழக தொண்டர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நாட்றாம்பள்ளி பேரூர் கழக அவைத்தலைவர் மகான் நன்றியுரை நிகழ்த்தினார்கள். news express செய்திகளுக்காக திருப்பத்தூர் மாவட்ட செய்தியாளர் ஆனந்தகுமார்.
இருக்கட்டும், மின்சார விலை உயர்த்தந்தா இருக்கட்டும், பஸ் விலை ஏத்தனதா இருக்கட்டும், இலவச பஸ்ன்னு கொடுக்குறாங்களே தவிர்த்து மற்றதுல எல்லாம் எல்லா விஷயத்தையும் உங்க மேல திணிச்சிருக்கிறாங்க. அதெல்லாம் சிந்திச்சு பாருங்க. இவங்க எல்லாம் கொள்ளையடிக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த பக்கம் உங்க மேல வரியெல்லாம் ஏத்தி உங்களுக்கு கஷ்டத்தை மட்டுமே கொடுத்துருக்காங்க. நீங்க எல்லாம் பட்டதுக்கு அப்புறம் தான் இந்த
பேரறிஞர் அண்ணா அவர் ஒரு முறை இந்தியை ஒரு மிகப்பெரிய ஒரு பெரியவர் அவர்கள் வடபுலத்தில் இருக்கக்கூடிய ஒருவர் அண்ணாவிடத்திலே வருகிறார். அண்ணா அவர்களே, ஆங்கிலத்திலே மிக சிறப்பாக பேசுகிறீர்கள். அடுத்த மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர், என்னுடைய கழுதக நண்பர், என்னுடைய குடும்பத்தினுடைய நண்பர் மரியாதைக்குரிய கே.சி. வீரமணி அவர்களே.
இன்னைக்கு ஆட்சிக்கு வந்து 40 மாசம் ஆக போகுது. 40 மாசத்துல இவங்களுடைய சாதனை என்ன? நீங்க சொன்ன சாதனை என்ன செஞ்சீங்க? நீங்க கேஸ் மானியம் 100 ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னீங்க, முடிஞ்சா? இதுவரை உங்களால சாதிக்க முடிஞ்சா? 150 நாள் சொன்னீங்க, 100 நாள் வேலை 150 நாள் பண்ணித்தரோம், கூலியை உயர்த்தி தரோம்னு சொன்னீங்க. இன்னைக்கு முடிஞ்ச உங்களால 100 நாள் வேலையே இல்லை. இன்னைக்கு கூட எத்தனை பேர்கள் என்கிட்ட மனு கொடுக்கிறவங்க இன்னைக்கு இந்த ஆட்சிக்கு செவிடங்காதுல.